வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு தனுசு லக்ன நண்பர்களுக்கு. செவ்வாய் கிரகம் நட்சத்திர சார மாற்றம் பெறுவது ரிஷபராசியில நம்ம லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் ஜூலை இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் பதினைந்து வரை இருபத்தோரு நாட்கள்ல செவ்வாய் ஆறாம் இடத்துல போகும்போது பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல கேது ஏற்கனவே சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான அஸ்தத்துல இருக்கார். அதனால இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கும் பத்தாம் இடத்துல இருக்கிற கேதுவுக்கும் ஒரு சுப விளைவு ஏற்படுகிறது. அந்த சுப விளைவு தொடர்பின் மூலமாக நமக்கு தொழில் பலம் கூடும். அதுல வந்து நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், எதிரிகளை வெல்லும் ஸ்தானம். ஒரு எக்ஸாம் இருந்தால் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ற ஸ்தானம். அப்ப அந்த அளவுக்கு வலுவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு பலப்படுகிறது என்று பொருள். செவ்வாய் கிரகம் என்பது நமக்கு முயற்சிகளை கொடுக்கக்கூடியது, நல்ல அறிவு பலத்தை கொடுக்கக்கூடியது, சமூக தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது, நம்முடைய இரத்த பந்த உறவுகள் மற்றும் நம்ம நண்பர்கள் இது சார்ந்த ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. தொழில் பலமும் செவ்வாய்கிட்ட இருக்கு, வீரியமா இருக்கு. அப்ப இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்துல போகும் பொழுது சந்திரன் வந்து நம்மளுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். அதனால எட்டாம் இடம் என்பது ஆறாம் இடமான வெற்றி ஸ்தானத்துக்கு அது சப்போர்ட் பண்ணும். இப்ப வந்து ஒரு வேலை செய்றீங்க, ஒரு சண்டை நடக்குது, வழக்கு நடக்குது, அல்லது ஒரு காம்படிஷன் எக்ஸாம் நடக்குது, இதற்கெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய இடம். அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு போட்டி பந்தயத்தில் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கக்கூடிய இந்த இருபத்தோரு நாட்கள் செவ்வாயின் மூலம் நமக்கு நன்மை தரும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் திசை புத்தி அந்தர காலங்கள் நடந்தாலும் கேது திசை புத்தி அந்தர காலங்கள் நடந்தாலும் இந்த வெற்றியும் உங்களுடைய தொழில் பலமும் பண வருவாயும் கூடக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ தொழில் ஸ்தானங்களில் கிரகங்கள் ஈடுபடும் பொழுது தொழில் மேன்மைகள் ஏற்படும். தொழிலில் வந்து நாம் ஊக்கமாக எதையும் நம்ம தைரியமாக செய்யலாம். பணவரவு நன்றாக இருக்கும். பணத்திற்கு வந்து சேமிப்பு கிடைக்கும். மேன்மேலும் நமக்கு வந்து சேமிப்பு வந்து அதிகரிக்கும்.
அதே போல் நம்முடைய ஹெல்த்து சார்ந்து அப்படின்னு எடுக்கும் பொழுது அதில் வந்து கொஞ்சம் சிகிச்சைகள் மேற்கொள்ள வேண்டி வரும். ஏன்னா எட்டாம் அதிபதி சாரம் அப்படிங்கிறது நோய் சார்ந்த விஷயத்தை எடுக்கும்போது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அது வந்து எலும்பு சம்மந்தப்பட்டது, காயங்கள் சம்மந்தப்பட்டது, விபத்து சம்மந்தப்பட்டது, இரத்த சம்மந்தப்பட்டது, இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், அதையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அந்த அமைப்பில் நமக்கு நோய் சம்பந்தப்பட்ட கிரக திசாபுத்திகள் நடக்கும் பொழுது இது சார்ந்த சிகிச்சைகள் நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி நோய்க்கு மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதே கடனும் ஆறாம் இடம்தான். அப்போ கடன் சம்பந்தப்பட்ட வருவாய் வந்து நமக்கு கிடைக்கும், எதிர்பார்த்த கடன் நமக்கு கிடைக்கும். அது வீடு கட்டுறதுக்கு வாங்கியிருந்தாலும் சரி, சொந்த தொழிலுக்காக வாங்கியிருந்தாலும் சரி, கடன் வசதிகள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இடம் மாத்துறது, அக்ரிமெண்ட் போடுறது, ஒரு பிரயாணத்துக்கு திட்டமிடுறது, அல்லது ஒரு வேற ஃபீல்டுக்கு மாற்றலாம்னு நினைக்கிறது, இதெல்லாம் இப்போ வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதற்கு தடை ஏற்படும். அப்படி முயற்சிகள் எடுக்கும் பொழுது அது எதிராக வேலை செய்யும், அது பெருசாக சப்போர்ட் பண்ணாது. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரங்களோட கொஞ்சம் சண்டை சச்சரவு ஏற்படும். பின் சகோதர சகோதரி வர்க்கத்தில் தம்பி தங்கைகள் வனை வழியிலையும் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஸோ இந்த இருபத்தோரு நாட்களில் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டு பட்டும் படாமல் போய்க்கணும். நமக்கு அடிப்படையில் குரு பகவான் நமக்கு லக்னாதிபதி. அந்த குரு பகவானும் ஆறாம் இடத்துல இருக்காங்க. இந்த செவ்வாய் கிரகமும் சேருது. அப்ப இந்த ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஆறாம் இடத்துல நிகழ்றதுனால அந்த சத்ரு ருணரோக சத்ரு அப்படிங்கிற ஸ்தானம் வந்து வலுப்படுகிறது. அப்ப மற்ற விஷயங்களுக்கு இந்த ஸ்தானம் வந்து எப்படி நமக்கு ரியாக்ட் பண்ணுதுங்கிறத வச்சு தான் அந்தந்த கேள்விக்கு நம்ம பதில் எடுக்கணும். இப்போ வீடு கட்டுறதுக்கோ, இடம் வாங்குறதுக்கோ, உங்களுக்கு வீட்டில் ஆல்ட்ரேஷன் வேலைகள் பார்க்கறதுக்கோ, வீடு சம்மந்தப்பட்ட லோன் கிடைக்கிறதுக்கோ எல்லாத்துக்கும் சாதகமாக இருக்குது. வீ வீடு வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்தால் அது வேகமாக நடக்கும், அதில் வந்து பிரச்சனை இல்லாமல் நடக்கும். அதே நேரத்தில் குழந்தைகள் அவர்களுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும், அவர்களுடைய பேச்சு வந்து இனிமையாக இருக்கும், படிப்பு காரியங்கள் புகழோடு இருக்கும், நம்முடைய கலைகள் வந்து நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும். கிரியேட்டிவிட்டி மைண்ட் ஒர்க்கு வந்து நமக்கு டிசைனிங் போன்ற ஒர்க்கெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து டெவலப் ஆகும்.
அடிப்படையில் நமக்கு சந்தோஷம் அப்படிங்கிறதுல வைராக்கியம் இருக்கும் இருந்து நம்ம செயல்படுத்துகிற விஷயத்துல நமக்கு அதை வந்து மகிழ்வை தரும். அதாவது எதிர்பார்த்த பலனை வந்து அது கை மேலே கொடுக்கும். தொழில் பலம், உத்தியோக பலம், வீடு பலம், வருமான பலம் அனைத்தையும் கொடுக்கும். அதே கணவன் மனைவி உறவு அப்படின்னு வரும்போது கொஞ்சம் எதிரடையாக வேலை செய்யும். சின்ன சின்ன சந்தேகங்கள், மன அதிருப்திகள், ஒருவருக்கொருவர் சரியான முறையில் கோஆப்ரேட் பண்ணாமல் இருக்கிறது, அல்லது வேலை நிமித்தமாக ரெண்டு பேர் வந்து பிரிஞ்சு போகிறது. சில பேர் வழக்குகளில் இருப்பாங்க, தற்காலிகமான பிரிவினைன்னு சொல்லி ஒய்ஃபு அல்லது கணவன் வந்து பிரிஞ்சிருக்கிறது. ஒய்ஃபாக இருந்தால் அவங்க வீடு மாதிரி போகிறது, தாயாருடைய வீட்டுக்கு போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் இந்த இருபத்தோரு நாட்களில் அதற்கு சந்தர்ப்பம் இருக்கும்போது அந்த மாதிரி வேலை செய்யும்போது அதில் வந்து நாம் கொஞ்சம் இப்படித்தான் கிரகங்கள் இருக்குது, பட்டும் படாமல் போய்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா வந்து பகை பெருசாகிட்டே இருக்கும். ஆறாம் இடம் வலுக்க வலுக்க வேலைக்கு நல்லா இருக்கும், தாம்பத்தியத்துக்கு நல்லா இருக்காது. அது மாதிரி போட்டி பொறாமைகள், உங்களுக்கு எதிராளிகள் உங்களை கம் உங்களை வந்து மட்டம் தட்டணும் அல்லது உங்களுடைய தோல்வியை எப்படியாவது வந்து அரங்கேற்றணும்னு துடிக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு தோல்வி தான் கிடைக்கும். ஏன்னா நமக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுத்தோம். அதிர்ஷ்டங்களும் நல்லா வேலை செய்யும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட தந்தை வர்க்கம், குலதெய்வம், மேல்கல்வி, உயர்கல்வி இதெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகிட்டு ரொம்ப அதில் அவசரமாக செய்கிற காரியங்கள் இருந்தால் அதில் ஆர்வம் காட்டிக்கிட்டு ரொம்ப அதில் மெனக்கிடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து ஈஸியாக நடக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் காலம் தாழ்த்துறது, பிறர் உதவிகள் கிடைக்கணும், அல்லது கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு அப்படியே பெண்டிங் நின்று போயிடும். அப்போ அதுல எல்லாம் அவசரப்பட்டு அதை டைமுக்கு முடிக்கணுங்கிற ஒரு வேகத்தை அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த இருபத்தோரு நாட்களில் இந்த பிரச்சனை இருக்கு. தொழில், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு புது விதமான தந்திரங்களை உபயோகப்படுத்துறது, டாக்டிக்ஸ் உபயோகப்படுத்துறது, இதன் மூலமாக நல்ல வருவாய் கிடைக்கும், ஒரு நல்ல ஒற்றுமை கிடைக்கும். அந்த புது இதெல்லாம் டெக்னிக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அது வேலையாட்கள் மூலமாகவும் நமக்கு நன்மைகளை செய்யும்.
அதே மாதிரி தொழில் ஸ்தாபனங்களில் சில மாற்றங்கள் செய்கிறதுக்கும் அது சாதகமாகும். மூத்த சகோதர சகோதரி வகை அவ்வளவு நல்லா இல்லை, நண்பர்கள் வழி அவ்வளவு நல்லா இல்லை. அதனால் அதில் இன்வால்மெண்ட்டை குறைச்சிக்கணும். பொதுஜன தொடர்பு சார்ந்த சமூகம் சார்ந்த செயல்பாடுகளில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஆர்வத்தை குறைச்சிக்கணும். அதே போல் நமக்கு மீன், அதாவது ஒரு முதலீடு போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ரொட்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் உடனே கைக்கு வராது. அல்லது ஒரு கடனுக்காக ஒரு இன்னொரு பக்கம் உதவிகள் பெற்று அந்த கடனை அடைக்க வேண்டி வரும். இது மாதிரி நமக்கு ஷார்ட்டேஜ், மணி ஷார்ட்டேஜாக இருக்கிறத ஃபில்லப் பண்ணுறதுக்கு சில முதலீடுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த வகையில் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இந்த செவ்வாய் கேதுவனுடைய சாகச விளையாட்டு நம்மை ஆறாம் இடம் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை வலுவாக இயக்கி வளப்படுத்துகிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.